எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம், நீங்கள் ஏன் அமைதியாக இருக்கீங்க, நீங்கள் ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிங்க? நான் அமைதியாக இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. பிரச்சனை வரக்கூடாது, மேற்கொண்டு பிரச்சனை ஆகக்கூடாது. இப்போது ஒருத்தர் நம்மளை வந்து திட்டுறாங்க அப்படின்னா பதிலுக்கு நம்ம திட்டி சண்டை போட்டோம்னா விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும். பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு அந்த அமைதி ஹெல்ப் பண்ணும். மேற்கொண்டு சண்டையை வளர விடாமல் பண்ணும். அமைதிங்கிறது நம்மளோட ஆயுதமாக வச்சுக்கிடணும். அப்படி இருந்தால் எந்த பிரச்சனையும் ஈஸியாக கடந்து வரலாம். அதை விட்டுட்டு நம்ம தாம் தூம்னு குதிச்சோம்னு வைங்க, வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு என்ன ஆக போகுது? கோவப்பட்டு கோபத்தினால எந்த விஷயத்தையும் நம்ம சாதிக்க முடியாது, இழக்கத்தான் முடியும். கோபத்தினால இழப்புகள் அதிகமாக இருக்கும், அதால் வர்ற வலி வேதனை அதிகமாக இருக்கும். அதுக்கு நம்ம அமைதியாகவே இருந்துட்டு போயிடுறோமே. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே போகட்டும். ஏன்னா பேசுகிறவங்க என்னைக்காவது ஒரு நாள் யோசிப்பாங்களே, இவ ஏன் இப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு யோசிப்பாங்கல்ல. நிறைய பேர் என்னைய பார்த்து ஏன் நடிக்கிறேன்னு கேட்டிருக்காங்க. அமைதியாக இருந்து நடிக்கிறேன்னு அர்த்தமா? நான் யூடியூப்பில் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக தான் இருப்பேன் எப்போதுமே. ஏன்னா அது என்ன நல்ல தாட்ஸு வந்து சொல்கிறதுக்கு அது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணிக்கிடலாம் அப்படின்ட்டு. எஜுகேஷன் பர்பஸும் அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கும், எனக்கு வந்து எந்த அளவுக்கு எஜுகேஷன் பிடிக்குமோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து குக்கிங் பிடிக்கும். எந்த பொண்ணாவது சொல்லுவீங்களா டூ கே கிட்ஸில் குக்கிங் பிடிக்கும், வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவுக்கு டெய்லி சமையல் வித விதமாக செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லுவீங்களா? வெரைட்டியாக டிஷ் பண்ணி கொடுப்பேன், நான் பண்ணி கொடுப்பேன். என் பொண்ணுக்கு மட்டும் இல்லை, எங்கள் அம்மா அப்பாவுக்கும் நான் வித விதமாக அவங்களுக்கு சாக்லேட் என்ன, ஸ்வீட்ஸ் என்ன, அப்புறம் கேக் என்ன, அதெல்லாம் செஞ்சு கொடுப்பேன். ஆனால் கேக் இன்னும் கொஞ்சம் நான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அது வந்து வீட் ஃப்ளோர் மற்ற இதில் தான் பண்ணேன், மைதா மாவில் கரெக்டாக வரல. அதை நான் இனிமேல் அதை நான் அதையும் நான் ட்ரை பண்ணி ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோஸ் போடுறேன். எனக்கு எல்லாத்தையும் கற்றுக்கிடணும்னு ஆசைங்க. புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை கற்றுக்க கற்றுக்க நம்ம பிரெயின் வந்து அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணும். அதுக்காண்டி இப்போ பிரெயின் ஒர்க் பண்ணலையா உங்களுக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து படிப்புலேயும் நம்ம நிறைய விஷயங்கள் நிறைய புத்தகங்கள் படிக்கிறது மூலமாக அறிவை வளர்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் பல விஷயங்கள் நம்ம கற்றுக்கும் போது நம்ம வந்து எல்லாத்துலேயும் நிறைய தெரிஞ்சுக்கிடலாம். இந்த நாலேஜ் வந்து நமக்கு உருவாகும்.